அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமையான பெரியோர்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையால் நாம் எல்லாம் ரமதான் மாதத்தை அடைந்து அந்த ரமதான் மாதத்தில் ஒரு நோன்பை முடித்துவிட்டு இரண்டாவது தராவீஹ் தொழுகையை தொழுவிட்டு அல்லாஹ்வுடைய ஆலயத்தில் நாம் எல்லாம் கூடியிருக்கிறோம். இது அல்லாஹ் நம் மீது செய்த ஒரு மாபெரும் கிருபையாகும். பெரியோர்களே, இன்றைக்கு ஓதிய ஆயத்துகளில் ஒரு இடத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், ரப்பனா லா துஸீ குலூபனா பஅத இது ஹதைத்தனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா இன்னக அன்தல் வஹாப். எங்கள் இறைவா, நேரான பாதையை காட்டியதற்கு பிறகு எங்களுடைய உள்ளத்தை நீ திருப்பி விடாதே, உன்னிடத்தில் நாங்கள் ரஹ்மத்தை கேட்கிறோம் என்று துவா செய்யுமாறு அல்லாஹ் வேண்டுகிறான். நேரான பாதையை ஹிதாயத்தை காட்டிய பிறகு எங்களுடைய உள்ளத்தை இறைவானை திருப்பி விடாதே என்று அல்லாஹ் துவா செய்ய சொல்ல காரணம் என்னவென்றால், ஈமான் என்பது, ஹிதாயத் என்பது அல்லாஹ் தந்த மிகப்பெரிய பாக்கியம். அல்லாஹு தாலா அதை யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்குத்தான் வழங்குவான். மனிதர்கள் நினைத்தவர்களுக்கெல்லாம் அந்த ஹிதாயத்தை காட்ட முடியாது. அல்லாஹ்வுடைய நாட்டம் இருக்க வேண்டும். நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பெரிய தந்தை அபூ தாலிப் அவர்கள் மரணப்படுக்கையில் இருக்கின்ற பொழுது பக்கத்தில் இருந்து கொண்டு, அபூ தாலிப் அவர்களே, இந்த நேரத்தில் கலிமாவை சொல்லிவிடுங்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை தாங்கள் மொழிந்து விட்டால் மறுமையில் சொர்க்கத்திற்கு நான் பொறுப்பு, அல்லாஹ்விடத்தில் உங்களுக்காக வேண்டி மன்றாடுவேன் என்று எவ்வளவோ கெஞ்சினார்கள், கேட்டார்கள். அந்த வார்த்தையை கேட்ட அபூ தாலிப் அவர்கள் சொன்னார்கள், முஹம்மதே, இவ்வளவு நாளும் நான் கலிமாவை மொழியாமல் இருந்துவிட்டு மரணிக்கிற இந்த நேரத்தில் கலிமாவை மொழிந்து விட்டால் இங்கே இருக்கிற மக்களெல்லாம் நான் மூத்தா போன பிறகு என்னை திட்டுவார்கள், ஏசுவார்கள், பேசுவார்கள். எனவே இதே நிலையில் நான் மரணித்து விடுகிறேன், மூத்தாகி விடுகிறேன் என்று அபூ தாலிப் சொன்னவுடன் அல்லாஹு தாலா ஒரு வசனத்தை இறக்கிறான். இன்னக லா தஹ்தி மன் அஹ்பப்த வலாகின்னல்லாஹ யஹ்தி மன் யஷா. நபியே நாயகமே, நீங்கள் விரும்பிய மக்களுக்கு ஹிதாயத்தை காட்ட முடியாது. அல்லாஹ் யாருக்கு ஹிதாயத்தை காட்ட நாடுகிறானோ அவர்களால் நேர்வழியை பெறுவார்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே ஹிதாயத்து என்பது, ஈமான் என்பது நாம் நாடியவர்களுக்கு அந்த ஹிதாயத்தை நாம் காட்ட முடியாது, ஈமான் என்ற பாக்கியத்தை கொடுக்க முடியாது. அல்லாஹு தாலா யாரை நாடுகிறானோ அவர்கள்தான் ஈமான் கொள்வார்கள், அவர்கள்தான் ஹிதாயத்தை பெறுவார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறான். எனவே அல்லாஹு தாலா நம்மளுக்கு மிகப்பெரிய பாக்கியமாகிய ஈமான் என்ற பாக்கியத்தை அல்லாஹ் வழங்கியிருக்கிறான், ஹிதாயத்தை அல்லாஹ் தந்திருக்கிறான். இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு ஷஹாதத்து கலிமாவை மொழியக்கூடிய வாய்ப்பை தந்த அல்லாஹ்விற்கு நாம் நன்றி செலுத்திவிட்டு நாம் அல்லாஹ்விடத்தில் ஒவ்வொரு நாளும் துவா செய்ய வேண்டும். ரொப்பனா, எங்கள் இறைவா, லா துஸீ குலூபனா, எங்களுடைய உள்ளத்தை திருப்பி விடாதே, பஅத இது ஹதைத்தனா, ஹிதாயத்தை காட்டிய பிறகு, எங்களுக்கு நேரான பாதையை காட்டிய பிறகு உங்களுடைய உள்ளத்தை திருப்பி விடாதே யா அல்லாஹ் என்று நாம் துவா செய்ய வேண்டும். நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹ் அவர்கள் சொல்வார்கள், ஒரு மனிதன் காலை நேரத்தில் மூமினாக இருப்பான், ஆனால் மாலை நேரத்தில் ஒரு காரணத்திற்காக வேண்டி காஃபிராக ஆகிவிடுவான், காஃபிராக மரணித்து விடுவான் என்பார்கள். மாலை நேரத்தில் மூமினாக இருப்பவன் காலை நேரத்தில் அவன் காஃபிராக ஆகிவிடலாம் என்று நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸை பார்க்கிறோம். அது மட்டுமல்ல, ஒரு சஹாபி ஒரு யுத்தத்தில் கலந்து கொண்டு எதிரிகளையெல்லாம் வெட்டி வீழ்த்துகிறார். அதை பார்த்த சஹாபாக்கள் எல்லாம் புகழ்ந்தார்கள், இவர் சொர்க்கவாசி, சொர்க்கவாசி, எதிரிகளெல்லாம் வெட்டி வீழ்த்தி கொண்டு யுத்தத்தில் புகுந்து விளையாடுகிறார் என்று மக்கள் சஹாபாக்கள் பேசிய போது நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இல்லை இல்லை, இவர் நரகவாசி என்றார்கள். சஹாபாக்களுக்கு ஆச்சரியம், யார சொன்னா எதிரிகளை வெட்டி வீழ்த்துகிறார், எத்தனையோ எதிரிகளை வெட்டி வீழ்த்தி உயிரை பறிக்கக்கூடிய இவர் எப்படி நரகவாசியாக ஆக முடியும் என்று நினைத்தது மட்டுமல்ல, அந்த நிகழ்வை எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். இறுதியாக அவருடைய உடம்பில் ஒரு காயம் ஏற்படுகிறது. அந்த காயத்தின் வலியை தாங்க முடியாமல் தான் வைத்திருந்த ஆயுதத்தை தரையில் நட்டி அந்த ஆயுதத்தில் துணிய வயிறையும் வைத்து அமுக்கினார். அதே நிலையை மரணித்து விட்டார். அங்கு ஈமான் பறிபோய் விட்டது. யார் தற்கொலை செய்து கொள்கிறார்களோ இவர்களெல்லாம் நரகவாசி, இவருடைய ஈமான் பறிபோய் விடும் என்ற நிகழ்வை இங்கே காட்டப்படுகிறது. எனவேதான் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், அவர் செய்யக்கூடிய தியாகத்தை பார்த்து நீங்கள் சுருக்கவாசி என்று சொல்லாதீர்கள், பொறுத்திருந்து பாருங்கள் அவர் என்ன செய்கிறார் என்பதை சஹாபாக்களுக்கு உணர்த்தி இவர் நரகவாசி என்றார்கள். அவர் ஹிதாயத் இருக்குகின்ற பொழுது, ஈமான் இருக்குகின்ற பொழுது எதிரிகளெல்லாம் வெட்டி வீழ்த்தியவர் அவருக்கு ஒரு சின்ன ஒரு காயம் ஏற்பட்டதை தாங்க முடியாமல் தன்னுடைய உயிரை தானே மாய்த்து கொண்ட காரணத்தினால் ஈமான் பறிபோய் விட்டது. இதைத்தான் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹ் சொல்வார்கள், காலை நேரத்தில் மூமினாக இருப்பவன் மாலை நேரத்தில் காஃபிராக ஆகிவிடுகிறான். சில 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 செயலின் காரணமாக மாலை நேரத்தில் மூமினாக இருப்பவன் காலை நேரத்தில் காஃபிராக ஆகிவிடுவான் என்பார்கள் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே வாழும் காலமெல்லாம் நாம் ஈமானோடு இருந்து மரணிக்கிற நேரத்திலும் முஸ்லீமாகவே மரணிக்கிற பாக்கியத்தை அல்லாஹ்விடத்தில் நாமெல்லாம் கேட்க வேண்டும், துவா செய்ய வேண்டும். அல்லாஹ் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன்.
இறை நம்பிக்கையாளர்களே, அல்லாஹுவை முற்றிலும் பயந்து கொள்ளுங்கள், நீங்கள் முஸ்லிமாகத்தான் மரணிக்கணும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். எனவே நாமெல்லாம் இந்த பாக்கியத்தை, ஈமான் என்ற பாக்கியத்தை, ஹிதாயத் என்ற பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கிறான். அல்லாஹ்விடத்தில் துவா செய்ய வேண்டும். ரப்பனா லா துஸீகு குலூபனா பஅத இது ஹதைதனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா இன்னக அன்தல் வஹாப் என்ற துவாவை நாம் அதிகம் அதிகம் ஓதி ஈமானோடு இருந்து ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கிற பாக்கியத்தை தான் அல்லாஹ் என்று நம்ம அடிக்கிற அல்லாஹ்விடத்தில் மன்றாட வேண்டும். அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட உயர்ந்த பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் தருவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.